இந்த வீடியோவில் time and work sum பார்க்க போகிறோம். அதாவது நேரம் மற்றும் வேலை சம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்க, அதை பார்க்க போகிறோம். Group two, group two A, group one, மறுபடியும் குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே வந்து இந்த டஃப்பான சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பழகிட்டோம்னா மற்ற சம் வந்து ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம் நம்ம. இப்போது இந்த சம்ஸ் எல்லாம் வந்து இந்த எக்ஸாம் பண்ணிட்டு அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ டவுன்லோடு தான், அவைலபிலிட்டி வந்து கூகுள் இருந்துச்சு, ஆனால் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு டஃப்பாகவே இருந்துச்சு. அதனால தான் இந்த சம் எடுத்து நம்ம வீடியோ போடுறேன். இது ஒர்க் அவுட் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து குரூப் டூவில் இல்லை குரூப் டூ ஏக்கு வந்து எந்த சம் கொடுத்தாலுமே நம்ம ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ சம் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் சம் சம் எல்லாமே இங்கிலீஷ் தான் இருக்குது. நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அப்படியே ஒர்க் அவுட் பண்ணுறேன். ஃபஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா A can complete three by fifth of work in six days அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ வந்து மூணு பை அஞ்சு வேலையை, அஞ்சில் மூணு வேலையை வந்து ஆறு நாளில் செய்கிறாரு கொடுத்துருக்காங்க. B can complete the two by seventh, அதாவது ஏழில் ரெண்டு வேலை, சரிங்களா? மொத்த ஒர்க் வந்து ஏழுனா அதில் ரெண்டு வேலையை வந்து நாலு நாளில் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Then in how many days A and B together complete the work அப்படின்னு இருக்காங்க. ஏ அண்ட் பி, அதாவது ஏ மற்றும் பி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. இப்போது ஏ வந்து மூணு பை அஞ்சு வேலையை ஆறு நாள்லையுமே, பி வந்து ரெண்டு பை ஏழு வேலையை நாலு நாளையும் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ரெண்டையும் ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்வான்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாகவே நம்ம வந்து இந்த மாதிரி ஏ அண்ட் பி டுகெதர் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்வாங்க அப்படின்னா நம்ம எப்படி போடுவோம்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். ஏ வந்து ஒரு வேலையை பத்து நாளில் செய்கிறாரு, பி வந்து அதே வேலையை பதினஞ்சு நாளில் செய்கிறாரு. இப்போ ஏபி அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் போடுவோம் இல்லைங்க. என்ன போடுவோம்? Ten into fifteen divided by ten plus fifteen. இதை சால்வ் பண்ணோம்னா சிக்ஸ் டேஸ்னு வரும். சரிங்களா? இதே வந்து நம்ம இன்னொரு மெத்தடில் போடுவோம். எப்படி போடுவோம்னா one by ten plus one by fifteen. இந்த ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மெத்தேடு, அதாவது இந்த ஒன் பை டென் மெத்தட் வந்து தான் மோஸ்ட்லி நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா கஷ்டமான சம்மெல்லாம் இந்த மெத்தடில் போட்டோம்னா தான் போட்டோம்னா தான் ஈஸியாக வந்து ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த மெத்தடில் போடுறோம்னா one by ten plus one by fifteen போட்டோம்னா இது ரெண்டு எல்சிஎம் எடுப்போம், தேர்ட்டி வரும். அப்போது இந்த டென் வந்து தேர்ட்டிவாக கன்வெர்ட் ஆகணும். அப்போ இன்ட்டு இங்கே வந்து த்ரீ போடுவோம், அதே மாதிரி மேலே த்ரீ போடுவோம். போட்டோம்னா three plus two equal to five by தேர்ட்டின்னு வரும். இதை சால்வ் பண்ணோம்னா த்ரீ தேர்ட்டி பை ஃபைவ் போட்டு அடித்தோம்னா சிக்ஸ் டேஸ். இதுக்கும் சிக்ஸ் டேஸ் வந்துடும், இதுக்கும் சிக்ஸ் டேஸ் வந்துடும். சரிங்களா? இது சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன் நான். இதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா த்ரீ பை ஃபிஃப்த்து, அதாவது அஞ்சில் மூணு வேலையை தான் வந்து நமக்கு ஆறு நாள் செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ முழு வேலையை எத்தனை நாள் செய்வான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது மூணு பை அஞ்சு வேலையை ஆறு நாளில் செய்கிறாரு அப்படின்னா அஞ்சு வேலையை எத்தனை நாள் செய்வாங்கன்னா அப்படியே opposite six into five by three போட்டோம்னா ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு அஞ்சு பத்து நாள் செஞ்சுருவார். அடுத்தது ரெண்டு பை ஏழு வேலை இருக்குது. ரெண்டு பை ஏழு வேலையை எத்தனை நாள் செய்வார்னு கொடுத்துருக்காங்க, ஃபோர் டேஸில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்படியே ஆப்போசிட்டு, நம்ம முழு வேலை செய்கிறப்போ அப்படியே ஆப்போசிட்டில் போயிடும்.
Four into seven by two போட்டோம்னா ஃபோர்டீன் டேஸ். அதாவது இப்போ நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஏ வந்து டென் டேஸில் அந்த முழு வேலையை செஞ்சு முடிப்பார். பி வந்து அந்த முழு வேலையை பதினாறு நாள் செஞ்சு முடிப்பார். இது உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழில் ரெண்டு வேலையை நாலு நாள் செய்கிறாங்க அப்படின்னா மொத்தம் ஏழு வேலை இருக்குது. அப்போ நம்ம ஏழு வேலை செய்யணும்னா ஏழு நாள் இருபத்தெட்டு நாள் தேவைப்படும். ரெண்டு நாள் செய்யலான்னு கொடுத்தாங்க. அதை டிவைட் பண்ணோம்னா பதினாலுன்னு வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போது ஏபி நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம எப்போ போல் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம எப்படி போடுவோம்னா A into B divide by A plus B போட்டுடலாம் ஈஸியாக. போட்டோம்னா பத்து இன்ட்டு பதினாலு டிவைடட் பை பத்து ப்ளஸ் பதினாலு போட்டிங்கன்னா நூற்றி நாற்பது டிவைடட் பை இருபத்தி நாலு. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா இப்போ வந்து அஞ் நாலு அடிக்கலாமா? முன்னாங்க பன்னெண்டு, ஐநாங்க இருபது, கரெக்டாக போச்சு. ஃபோ நாலாவது அடித்தோம்னா சிக்ஸ், அதாவது ஆறு நாள் இருபத்தி நாலு. இங்கே அடித்தோம்னா ஃபஸ்ட்டு முன்னாங்க பன்னெண்டு, பேலன்ஸ் ரெண்டு, இருபது, ஐநாங்க இருபது, அதாவது முப்பத்தி அஞ்சு பை ஆறு, முப்பத்தி அஞ்சு பை ஆறுன்னு வரும். இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஐஆர் முப்பது, இதில் இதில் பேலன்ஸ் வந்து அஞ்சு இருக்குது, அஞ்சு பை ஆறு, அஞ்சு அஞ்சு பை ஆறு. ஆன்சர் இருக்குங்களா? இந்த ஆன்சரு அஞ்சு அஞ்சு பை ஆறு. இதே மெத்தடில் வந்து எல்லா சமயம் நம்ம பார்த்துடலாம். கொஞ்சம் டஃப்பாகிற சம் மட்டும் உங்களுக்கு பூரா காமிக்கிறேன் நான். ஒரு டைம் ரெண்டு டைம் பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதுக்கு ஆன்சர் வந்து கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஓகே, அடுத்த சம்மு. If four men, அதாவது நாலு ஆண் ஆண்கள் அல்லது ஏழு பெண்கள் can reap a field, அறுவடை செய்கிறாங்க நாற்பத்தொம்பது நாளில். Then what will be the time taken by six man and six men and fourteen women அப்படின்னு கேட்குறாங்க. ஆறு பெண்கள் ஆறு பெண்கள் மற்றும் பதினாலு உமன்கள் சேர்ந்து, ரெண்டு பேர் சேர்ந்து எத்தனை நாள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சம் கேட்டிருக்காங்க. அதாவது நாலு ஆண்களும் ஏழு பெண்களும் சேர்ந்து நாற்பத்தொம்பது நாள் வேலையை முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி ஆறு ஆண்களும் பதினாலு பெண்களும் சேர்ந்து எத்தனை நாள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கொஞ்சம் சிம்பிளான சம்பு தான். இந்த மாதிரி வந்து ஆறு சம் கொடுத்தாங்கனாலே, இந்த மாதிரி வந்து ஆறு சம் கொடுத்தாங்கனாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒன்று கன்வெர்ட் பண்ணிக்கணும். அதாவது மென்னை வந்து உமனுக்கோ இல்லை உமனை வந்து மென்னுக்கோ கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ எப்படின்னா நாலு மென் இங்கே வரைக்கும் இது, அதாவது ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது நாலு மென்கள் இல்லை ஏழு பெண்கள் நாற்பத்தொம்பது நாளில் வேலை செய்கிறான்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம ஒரு மென் எத்தனை நாள் வேலை செய்வாங்க, இல்லை உமன் எத்தனை நாள் வேலை செய்வாங்க, அப்படி மாற்றிக்கணும் நம்ம. அதாவது நாலு மென் ஈக்குவல் டு ஏழு உமன், சரிங்களா? அப்போது ஒரு மென் ஈக்குவல் டு ஏழு பை நாலு உமன். இதை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை கொண்டு போய் இங்கே இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம, சரிங்களா? இப்போது இதை வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, six six men and fourteen women கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த மென்னை வந்து உமனை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்போ சிக்ஸ் இன்ட்டு ஏழு பை நாலு ப்ளஸ் அண்டுன்னு கொடுத்துட்டான். அண்டுன்னு கொடுத்தா ப்ளஸ் பண்ணிக்கிறோம், ப்ளஸ் ஃபோர்டீன்.
தனித்தனியாக போட்டுக்கலாம் நம்ம, சரிங்களா? தனித்தனியாக போட்டால் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, இப்போ உங்கள் வேலை இருபத்தி ஒன்று பை ரெண்டு, இருபத்தி ஒன்று பை ரெண்டு கூட்டல் பதினாலுன்னு வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது ரெண்டையும் எல்சிஎம் எடுத்து போட்டிங்க அப்படின்னா இங்கே டூ வருமா? அப்போ டுவெண்ட்டி எயிட் ஆகுமா? அப்போ twenty eight plus twenty one forty nine, forty nine by two, சரிங்களா? இதையே நம்ம வந்து ஒரு நம்பர் கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஆறுன்னு எப்போ எந்த சம்மில் கொடுத்தாலும் சரி, time and work பொறுத்த வரைக்கும் ஆறுன்னு கொடுத்தா நம்ம வந்து ஏதோ ஒன்றுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கணும். அது மேபி மென்னை கன்வெர்ட் பண்ணலாம், இல்லை உமனுக்கு கன்வெர்ட் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நாற்பத்தொம்பது பை ரெண்டுன்னு வந்துருச்சு. இங்கே கணக்கு என்ன? இப்போ நம்ம உமன் கன்வெர்ட் பண்ணிட்டோம். இது எதுக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்? உமன் கன்வெர்ட் கன்வெர்ட் பண்ணிக்கோம். அப்போது இது எடுத்துக்கிறோம் நம்ம. கணக்கு என்ன? ஏழு உமன், ஏழு உமன் நாற்பத்தி ஒம்பது நாளில் செய்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த பக்கம் கன்வெர்ட் பண்ணிவிட்டு கன்வெர்ட் பண்ணி இங்கே வச்சுருக்கோம் நம்ம, சரிங்களா? ஈக்குவல் டு நாற்பத்தி ஒம்பது பை ரெண்டு எத்தனை பேர்னு நமக்கு தெரியாது. நம்மளுக்கு எத்தனை இது நாற்பத்தொம்போது பை ரெண்டு எத்தனை நாள் நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? அப்போ எக்ஸு. இப்போ இந்த நாற்பத்தி ஒம்பதுக்கு நாற்பத்தொம்பது கேன்சல் ஆயிரும். இந்த ரெண்டு இங்கேருந்து இங்கே வந்துச்சுன்னா ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு. இங்கே ஆன்சருக்கு பார்த்தீங்களா? டி ஆன்சர், டி ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி பாருங்கள், நாலு மென் ஏழு உமன் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஏதோ ஒன்றுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்போது எப்படி என்ன எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு ஈக்குவல் டு, அதாவது நாலு மென் ஈக்குவல் டு ஏழு உமன்னு போடுறோம். ஒரு மென் ஈக்குவல் டு இந்த நாலு அந்த அந்த பக்கம் போயிடும், ஏழு பை நாலுன்னு ஆயிரும், சரிங்களா? இப்போது ஒரு மென் ஈக்குவல் டு ஏழு பை நாலு, இங்கே ஆறு மென் இருக்குது, அப்போது ஆறு இன்ட்டு ஏழு பை நாலு, சரிங்களா? இப்படி சிம்பிளிஃபை பண்ணி இப்படி போட்டுக்குங்க. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். இப்போ இதை கன்வெர்ட் பண்ணி இது கூட ஆட் பண்ணுறீங்க. அண்டுன்னு கொடுத்துருக்கான், அண்டுன்னு கொடுத்தா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஆறுன்னு கொடுத்தா நம்ம இது ஒன்றை மட்டுமே வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம் நம்ம, சரிங்களா? போட்டு இடி அடிச்சிங்கன்னா இது வந்து ஈக்குவல் டுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வரும் ஈக்குவல் டு ஆறு அப்படின்னா நாலு மென் ஈக்குவல் டு ஏழுன்னு கொடுத்துருக்கான், சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம சம்பளம் வந்து போடுறப்போ ஈக்குவல் டு போட்டோம்னா ஆன்சர் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும்.